നമസ്കാരം. ഇന്നത്തെ സമൂഹത്തെ പ്രത്യേകിച്ച്.
Hello friends, welcome back to Cinema Crowd. மலையாள சினிமாவில் சிறந்த கதாநாயகியாக வலம் வருபவர்களில் ஒருவர்தான் நடிகை Manju varrier. திருமணம், குழந்தை என ஆன பிறகு ஒருவர் நாயகியாக நடிக்க முடியாது, சாதிக்க முடியாது என்ற பேச்சுகள் உள்ள நிலையில் அதனை உடைத்து வெற்றி கண்டு வருபவர் இவர். நாற்பத்தி நான்கு வயதாகும் இவர் இளம் நடிகைகளுக்கு மிகவும் டப் கொடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. கடைசியாக இவரது நடிப்பில் கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி எம்புரான் திரைப்படம் வெளியாகி மாஸ் வெற்றி நடை போட்டு வருகிறது. எம்புரான் படத்தின் ஒரு பேட்டியில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் புகழ் உங்களை மக்களிடமிருந்து ஒதுக்கி வைக்கிறதா என கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என என்னால் சொல்ல முடியும், அதுதான் நான். குறிப்பாக கேரளாவில் நான் யாருக்கும் அந்நியமானவள் அல்ல. யார் வீட்டையும் எந்த நேரத்திலும் தட்டி என்னால் தண்ணீர் கேட்டு வாங்கி குடிக்க முடியும். ஏன் என்று கேள்வி கேட்க மாட்டார்கள், எந்த சந்தேகமும் படமாட்டார்கள் என்று அவர் பதிலளித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.